எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல ஹெல்த்தியான, டேஸ்டியான, ஈஸியான பால் கொழுக்கட்டை ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிடலாம். அதாவது பச்சரிசி மாவு, அப்படி இல்லைன்னா இடியாப்ப மாவு வீட்டில் உள்ளது, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கினது எதுனாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிடலாம். நெய் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு நல்லா மணமாக இருக்கும். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உப்பு இந்த நெய் எல்லாம் அந்த மாவில் ஒன்று போல் கலந்துருக்கும்படி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இதில் சுடு தண்ணி ஊற்றிக்கிடலாம். ஒரேடியாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மல் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா நம்ம இதை தண்ணியில் வேக வைக்கும் போச்சில் விரிசல் விழுறதுக்கோ அப்படி இல்லைன்னா பிஞ்சு போகிறதுக்கோ வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை சேர்த்து பிசையும் போச்சில் அது நம்மளுக்கு நல்லா விரிசல் விழாமல் அந்த உருண்டைகள் எல்லாம் அப்படியே நம்மளுக்கு முழுமையாகவே கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கைகளால் நம்மளால் பிசைய முடியாது, ஏன்னா சூடாக இருக்குது இல்லையா. இதை மாதிரி ஒரு கரண்டி வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே வச்சிருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து நம்ம கைகளால் இதை பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும். நீங்கள் பார்த்து பொறுமையாக பக்குவமாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம சப்பாத்தி மாவு பூரி மாவுலாம் பிசைவோம் பாருங்க, அதே மாதிரி தான் இதை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம் அப்படின்னா அந்த மாவு வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக தான் இதை மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். உங்களுக்கு கொஞ்சம் பிசைய கஷ்டமாக இருந்துச்சுன்னா கைகளில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ ராவிட்டு அதுக்கப்புறம் இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கைகளை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு கைகளில் நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் கொஞ்சம் மாவு எடுத்து 2 உள்ளங்கைகளில் வச்சு உருட்டி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி எண்ணெய் போட்டு நம்ம பண்ணும் போச்சுல அந்த உருண்டைகள் எல்லாம் நல்லா விரிசல் விழாமல் ஒன்று போல் நம்மளுக்கு இருக்கும். இப்போ பாருங்க, உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா ஷேப்பாக ஒன்று போல் இருக்கு பாருங்க. நீங்கள் இதை மாதிரி உருண்டைகளாக பிடிச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீள் வாக்கில் பிடிப்போம் பாருங்க, அதை மாதிரி பிடிச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் எந்த கப்பில் மாவு அளந்தீங்களோ அதே கப்பால் தான் மீதி இருக்கிற எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கிடணும். அப்படி செஞ்சால் அந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி நம்மளுக்கு ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதில் இப்போ நம்ம நார்மல் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. அதாவது இது சுடு தண்ணீர் கிடையாது, நம்ம சாதாரணமாக பச்சை தண்ணி தான். இதை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது எதுக்குங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். இதுவும் அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிற டைம் ஆகவும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிருக்க உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிடலாம். ஒரேடியாக குப்புற கவுத்திராதீங்க. ஒரு 2 நிமிஷம் அதை அப்படியே விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நல்லா இதை மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக இப்படி கலந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு 2-3 நிமிஷம் இந்த தண்ணியில் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் 1 கப் அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கிடலாம். இந்த பாலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி எதுவுமே கலக்க வேண்டாம். நல்லா திக்கான பாலாக இருக்கும் பாருங்க, அப்படியே சேர்த்துக்கோங்க. எதுக்குன்னா நம்ம 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதில் இந்த உருண்டைகளை வேக வச்சுருக்கிறோம். நீங்கள் திரும்பவும் அந்த பாலில் தண்ணி சேர்த்து பண்ணும் போச்சுன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் தண்ணி கலக்காத திக்கான பாலை ஊற்றி நல்லா இதை மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அந்த பால் வத்துற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது ரொம்ப பாதி அளவு வரணுங்கிறது கிடையாது, கொஞ்சம் ஓரளவுக்கு வத்தி வரும் பாருங்க. அந்த சமயத்துல நம்ம அரிசி மாவை தண்ணியில கலக்கி வச்சோம் இல்லையா, அதை இந்த சமயத்துல சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கறதுனால அந்த பால் கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தது மாதிரி இருக்கும். இப்போ இதை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க, அப்புறம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைங்க. நல்லா இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாசனைக்காக கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ஏலக்காய் தூள் மணம் ரொம்பவே முக்கியம் இந்த பால் கொழுக்கட்டைக்கு, அதனால மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. எதுக்குன்னா நம்ம கடைசியில் தேங்காய் பால் சேர்ப்போம் இல்லையா, அதனால இந்த ஏலக்காய் தூள் போடும் போச்சுல அதனுடைய மணம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்திருக்கு, ஓரளவுக்கு வத்தி வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் இனிப்புக்காக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையுடைய அளவு பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் நீங்கள் அரிசி மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். இது நல்லா தித்திப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் இனிப்பு அதிகம் சேர்க்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் ஒரு 3/4 கப் அளவுக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய இனிப்புக்கு தகுந்ததுபடி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் 1 கப் போட்டிங்கன்னா கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு 6-7 நிமிஷம் நல்லா இதிலே அப்படியே குக் ஆகட்டும். இந்த பாலில் இந்த உருண்டைகள்லாம் அப்படியே நின்று வெந்து வரும்போச்சுல அதனுடைய டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, அது அதனுடைய கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபெக்டாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஒரு 2-3 நிமிஷம் ஆகட்டும். ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதில் தேங்காய் பால் சேர்க்கலாம். தேங்காய் பால் முதல்ல சேர்த்திங்கன்னா அதனுடைய வாசனை அப்படியே மாறிடும். பார்த்தீங்கன்னா இது திக்கான தேங்காய் பால் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். அதாவது முதல் தேங்காய் பால் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, ரெண்டாம் தேங்காய் பால்லாம் வேண்டாம். இப்போ இதை யூஸ் பண்ணிட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கெலாம் நட்ஸ் போட்டால் பிடிக்கும் அப்படின்னா இதில் கொஞ்சோண்டு நீங்கள் சர்வ் பண்ணும் போச்சுல நட்ஸோட பொடிசாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் தூவிட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. அது மட்டும் இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஈஸியான ரெசிபியும் கூட. பால் கொழுக்கட்டை ஒரு முறை செஞ்சீங்கன்னா இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.